என்னோட 8வது படிக்கிறதுலேருந்து என் பேர் நேஹா.
அது நீங்களா வச்சுட்டீங்க.
நானே சூஸ் பண்ணி எனக்கு வச்சுக்கிட்ட பேர் வந்து நேஹா. பெண்மை ரொம்ப அதிகமா இருந்துச்சு அந்த டைம்ல. வீட்டுல யாரும் இல்லைன்னா புடவை கட்டி பார்ப்பேன், அக்கா அப்படிலாம் கிண்டல் பண்ணுவாங்க. பட் உண்மை ஒரு நாள் நம்ம முகத்துல அறையும். திருநங்கைகளுக்கு வீடு கொடுப்பாங்க இல்லையா, அந்த டைம்ல அது வந்து என்னுடைய கிராமத்தோடைய எல்லையில தான் கொடுத்துருந்தாங்க.
ம்.
நிம்மதியா ஒரு வேளை சாப்பாடு கூட சாப்பிட முடியும். யார் வந்தாலும் பயப்படுவாங்க. திருநங்கைகளை துன்புறுத்தி உங்களை வந்து யூஸ் பண்ணிக்கிறது, இவங்களை எப்படி செக்ஷுவலி நம்ம வந்து டார்ச்சர் எனி திங். ஒரு 6 மணிக்கு பாத்தீங்கன்னா எந்த மக்கள்லாம் வெறுக்கிறாங்கன்னு சொல்றாங்களோ குடிச்சிட்டாங்கன்னு சுத்திட்டு இருப்பாங்க.
வீட்டுல இருந்து ஏதாவது ஒரு வாய்ப்போ இல்ல திருப்பி ஒன்னா இருக்கலாம் என் கூட இரு அப்படின்ற ஒரு வாய்ப்பு எதுவுமே கிடைக்கவே இல்லையா?
இப்போ வரைக்கும் இல்ல. அப்பா சாவுக்கு என்ன வரக்கூடாதுன்ட்டாங்க.
அப்படியா?
ஆமா, அப்பாவோட சாவே நான் பார்க்கல. ஒரு 3 நாள் கழிச்சுதான் அப்பாவோட இறந்த போட்டோவே எனக்கு காமிச்சாங்க. எனக்கு எப்படின்னா அவர் ஒரு நிமிஷம் அழுதுருக்கலாமோ அப்படின்னு எனக்கு தோணும். நிறைய திருநங்கைகள் ஒர்க் பண்ணி படிக்கிறத நான் பார்த்துருக்கேன். வேலை கிடைக்கிற வரைக்கும் அவங்க என்ன ஒர்க்கை பண்ண முடியுமோ பண்ணி அதுலேருந்து கம் அவுட் ஆகி அவங்களோட ஸ்டாண்டர்டை வந்து நிறுத்தியிருக்காங்க. எந்த பேக்ரவுண்டும் இல்லைன்னா ஒரு திருநங்கைக்கு அவங்க வீட்டில் ஏற்றுக்கல அப்படின்னா, இல்லை அவங்க படிக்கலைன்னா கண்டிப்பாக இதை கிராஸ் பண்ணி தான் ஆகணும். என்ன சொல்றதுல எனக்கு வெக்கம் இல்லை, ஏன்னா எனக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. செக்ஷுவாலிட்டிங்கிறது வந்து சாலிடான விஷயம் கிடையாது, அது வந்து ஃப்ளூயிடான விஷயம். அவங்க யாருன்னு அவங்கள அவங்க சொல்லிக்கிட்டாங்கன்னா நம்ம அதில் போய் எந்த கொஸ்டினுமே கேட்க முடியாது.
ஒரு பொண்ணு ஒரு பொண்ணை வந்து காதலிக்கிறதுக்கு பேர் தான் லெஸ்பியன்.
ம் ம்
எனக்கு இவனை வந்து பையனை மாதிரி இருந்தாதான் எனக்கு பிடிக்கும் பாக்குறதுக்கு.
ம் ம் ம்
அப்ப அவங்களுக்கு வந்து ஒரு பையன் மேலதானே காதல் வருது. அப்ப அது லெஸ்பியன் லவ் கிடையாது.
என்னன்னா நாம ஏன் அதை கொஸ்டின் பண்றோம்னு இருக்குல்ல. இப்போ நீங்களே அதை சொன்னீங்கல்ல, அது ரொம்ப ட்ரூவான வார்த்தை. அவங்க செய்யற ஒரு தப்பு எல்லாரையும் கேள்விக்குள்ளாக்கும். இப்போ ஆம்பளைங்களை தப்பு பண்றது இல்லையா, பொம்பளைங்களை தப்பு பண்றது இல்லையா, அதே மாதிரி இது ஒரு தப்புன்னு இந்த சமூகம் கடந்து போகணும். ஆனா நாங்க சிறுபான்மை மக்களா இருக்கிறதுனால.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். இன்னைக்கு நம்ம கூட யார் இருந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நேகா அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. நிறைய விஷயங்கள் வந்து அவங்ககிட்ட பேசி தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம்.
வணக்கம்.
ஸோ எனக்கு என்னன்னா ஃபர்ஸ்ட் நான் ஸ்டார்டிங்ல இருந்தே போறேன். யார் இந்த நேகா அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று வரும்ல. ஸோ அந்த கேள்வி வந்து நான் ஆரம்பிக்கிறேன்.
ம் ம்
யார் இந்த நேகா, எங்க பிறந்தாங்க, எங்க வளர்ந்தாங்க, எப்படி இந்த சென்னை மாநகராட்சி அவங்க வந்து வரவேற்று?
நான் பிறந்தது வந்து திருவாரூர் மாவட்டத்துல. இப்போ நான் இருக்கக்கூடிய அந்த மாவட்டம் இல்லை அந்த குறிப்பிட்ட வில்லேஜ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல பெரிய புரிதலே இல்லை. நான் ஒரு திருநங்கையா வாழ போறேன், இல்லைன்னா இங்க நம்மளால ஒரு பெண்ணா வாழ முடியுமா அப்படின்னு கேட்டா அது வந்து கேள்வி வந்து இதுவே இல்லை, அதுக்கு ஒரு பொருளே இல்லாத மாதிரியான ஒரு விஷயம்தான். ஸோ அப்படி இருக்கும்போது நான் என்ன யோசிச்சேன் அப்படின்னா, எங்களுடைய கிராமத்துல பஞ்சாயத்து சிஸ்டம் இருக்கக்கூடிய ஒரு கிராமம், காதல் திருமணத்துக்கே நோ சொல்லக்கூடிய ஒரு கிராமம்.
ஆ ஆ
அப்போ வந்து என்ன மாதிரியான ஆட்கள்லாம் அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு ஒன்று இருக்கு. திருநங்கைகளுக்காக வந்து பஞ்சாயத்து நடந்துகிட்டே தான் இருக்கு நிறைய இடத்துல. இல்லை மீடியா இருக்கும்போது இதெல்லாம் பார்க்குறோம். அப்போ இன்னும் லாங் பேக் ஒரு 15 இயர்ஸ் பேக் வந்து எப்படி இருக்கும்னா கற்பனையே பண்ணி பார்க்க முடியாது அந்த கொடுமையை.
ஓ, நீ ஓப்பன் அப் பண்ணி சொல்லிட்டீங்களா? ஆ
நான் நின்று பஞ்சாயத்து முன்னாடி நின்று, வேற வழி கிடையாது எனக்கு.
ஆ
ஏன்னா வந்து திருநங்கைகளுக்கு வீடு கொடுப்பாங்க இல்லையா, அந்த டைம்ல அது வந்து என்னுடைய கிராமத்தோடைய எல்லையில தான் கொடுத்துருந்தாங்க.
ம். ம்.
ஸோ எனக்கு அவங்கள விட்டா வேற யாரையும் தெரியாது, என்னோட ஊருங்கிற ஒரு பயம். ஸோ வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அவங்க நான் அப்போ கடை வசூலுக்கு தான் போயிட்டு இருந்தேன். அதில் என்ன சொல்றதுல எனக்கு வெக்கம் இல்லை, ஏன்னா எனக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. அப்போ அவங்க கூட நான் வந்து போகும்போது சுடிதார் போட்டிருந்தேன்னா ஷால் வச்சு மறைச்சிட்டு பஸ் ஸ்டாண்ட்ல போய் நின்றுட்டு இருப்பேன், யாரும் என்னை பார்த்துடக்கூடாது, பார்த்து எங்கள் வீட்டில் சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு திருநங்கை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, முழுசா நனைஞ்ச பிறகு உனக்கு முக்காடெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துட்டாங்க. அவங்களுக்கு எங்க கிராமத்தை பத்தி தெரியாது இல்லையா, அவங்களாம் இங்க வாழ வந்தவங்க தான்.
ம்.
அப்புறம் வந்து அரசல் புரசலா வந்து இந்த மாதிரி தெரிஞ்சிருச்சு, இது நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேச ஆரம்பிச்சு, அந்த டைம்ல நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இங்கிருந்து மதுரைக்கு போனாங்க திருநங்கைகள். எப்பவுமே வந்து அந்த டைம் பார்த்தீங்கன்னா பெருசா வாழ்வாதாரம்லாம் எதுவும் கிடைக்காது. இப்படி ஊர்ல இன்னொரு ஊருக்கு போய் அங்க கொஞ்ச நாள் கடை வசூல் பண்ணிட்டு திருப்பி அங்கேருந்து இங்க வருவாங்க திருநங்கைகள். அப்ப மதுரை போகும்போது நான் அவங்களோட போயிட்டேன், இங்க இருக்கக்கூடாது நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எங்க கிராமத்துல இருக்கக்கூடிய அந்த ஆட்கள்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த திருநங்கைகள் ஊர் எல்லையில இருக்கக்கூடிய திருநங்கைகளை துன்புறுத்தி, நீங்க வந்தே ஆகணும், அதான் நான் வந்தே ஆகணும், இல்லைன்னா உங்க வீட்டெல்லாம் கொளுத்திடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டி, அப்புறம் அங்க இருக்கிற திருநங்கைகள்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி, நீ தயவு செஞ்சு வந்துரு, எனக்கு எப்படி இருக்கும் அந்த மனநிலைமை, ஒரு ஊரே நம்மளுக்காக காத்துட்டு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயத்தோடே.
ஆனா வீட்ல அப்ப அதே ஊர்ல தானே வீட்ல இருக்க ஆட்கள் இருந்திருப்பாங்க.
ஆமா ஆமா, அவங்க ப்ரெஷர் தான் இங்க, அப்பாவோட ப்ரெஷர் தான் அந்த கிராமம் ஃபுல்லா எதிரொலிக்குது.
அப்ப அவங்களும் அதற்கு எதிராக தான் இருந்தாங்க. ஆ. ஆனா எனக்கு என்ன கேள்வினா, இப்ப நீங்க சொல்ற மாதிரி இப்போ வந்து டெக்னாலஜி இருக்கு, சமூக வலைதளங்கள் இருக்கு, ஒரு திருநங்கைனா யாரு என்னன்னு சொல்லி படிக்கிறோம், நிறைய வீடியோஸ் பாக்குறோம்ல.
ம் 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 ம்
அப்போ வந்து ஒரு புரிதல் இருந்திருக்காது, நம்ம வந்து உண்மையிலேயே அப்படிதானா இல்ல நமக்கா தோணுதா, அந்த மாதிரியான யோசனைகள்லாம் இருக்கும்ல.
ம் ம் ம்
ஸோ அப்ப எப்படி உங்களுக்கு அந்த ஒரு புரிதல் வந்துச்சு, ஓகே நம்ம வந்து வேற ஒரு பாலினமா மாறுறோம், நமக்கு வந்து ஒரு மாற்றம் இருக்கு, நமக்குள்ள ஒரு சேஞ்சஸ் இருக்கு அப்படின்ற ஒரு புரிதல்ன்றது உங்களுக்கு எந்த வயசுல வர ஆரம்பிச்சிச்சு, எப்படி வந்துச்சு இப்போ?
ம் ம் ம். ஸோ என்னோட 8வது படிக்கிறதுலேருந்து என் பேர் நேஹா தான்.
ஓ, 8th இருந்து. அது நீங்களா வச்சுட்டீங்க.
8த்துலேருந்தே நான் நானே சூஸ் பண்ணி எனக்கு வச்சுக்கிட்ட பேர் வந்து நேஹா தான். ஸோ அந்த டைமே வந்து நான் முடிவு பண்ணிட்டேன், நான் வந்து ஒரு டிரான்ஸ் தான் அப்படின்னு. இப்போ வேணா திருநங்கைங்கிற பேர் இருக்கலாம், டிரான்ஸ்ன்னு சொல்லிக்கலாம், டிரான்ஸ் உமன் சொல்லிக்கலாம்.
ம்.
ஆனால் அப்போது இருந்த பேர்லாம் அந்த அரவாணி இப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, அந்த டைம்லலாம் வந்து ஃபர்ஸ்ட் இந்த கேலி கிண்டல் பண்ணுவாங்கல்ல ஸ்கூல்ல எல்லாம், அதை நோக்கி நானும் ஓட ஆரம்பிச்சிருக்கேன்.
ம்.
அவங்க பண்ணும்போது இல்லை, ஐயோ நான் இல்லை, நான் என்னை ஒத்துக்க மாட்டேன், ஏன்னா ஏன் என்னை கிண்டல் பண்றாங்க, ஏன் நான் அவமானமா பேசுறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய நாள் அழுதுருக்கேன்.
ம்.
பட் உண்மை ஒரு நாள் நம்ம முகத்துல அறையும்ல, அதுதான் எனக்கும் அந்த டே. நம்ம எப்படிதான் பாலினத்தை மறைச்சாலும் இல்லை, அது வந்து ஒரு மல்லிகைப்பூ அப்படியே சுத்தி தண்ணிக்குள்ள அமுக்குற மாதிரி, நீங்க எவ்வளவு அமுக்கி வச்சாலும் அது மேல வந்துரும்.
எந்திரிச்சு வெளியே வந்துடும்.
ஏன் அது நான் சொல்றேன் அப்படின்னா, சில பேர் ரொம்ப வயசான சுச்சுவேஷன்ல கூட அவங்கள டிரான்ஸா உணர்ந்திருக்காங்க, டிரான்ஸா உணர்ந்து கம் அவுட் ஆயிருக்கு.
நீங்க ஆரம்பத்திலேயே சொல்லிட்டீங்க ரொம்ப கிராமம், அதாவது எல்லாமே வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருந்து அப்படி இருக்கும்போது அங்க உங்களால எப்படி வெளியே வர முடிஞ்சிச்சு, வெளியே வர விட்டாங்க?
ஆமா, இப்ப கூட பஸ் டிராவலே கிடையாது. எனக்கு என்னன்னா அந்த பெண்மை ரொம்ப அதிகமா இருந்துச்சு அந்த டைம்ல.
யாரும் இல்லைன்னா வந்து எங்க ஊர் கிராமம் தானே, வயல்வெளியெல்லாம் போயிட்டு ஹீரோயின்ஸ் எப்படிலாம் டான்ஸ் ஆடுவாங்க, சோலோ ஹீரோயின் இன்ட்ரோலாம் இருக்குமோ அதே மாதிரிலாம் நான் நிறையா பண்ணி பார்ப்பேன்.
ம்.
அப்படி இருக்கும்போது நான் என்னால் யோசிச்சிருக்கேன், என்ன நம்மளுக்கு வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கையா, இங்கே இருந்தாலே இப்படிலாம் வந்து. ஈவன் என்னோட சிறுகதையிலுமே நான் எழுதியிருப்பேன் லவ் is love புத்தகத்துல, அதுலேயும் கூட நிறைய அதுல எதிரொலிச்சிருக்கும். இந்த கிராமம் இங்க எப்படி இருக்கு, ஒரு காதல் பிரச்சனையை இங்க எப்படி கையாண்டுட்டு இருக்காங்க, அப்ப என்னோட பிரச்சனையை இங்க எப்படி கையாள்வாங்க அப்படின்னு எனக்கு ஒரு பயங்கர பயம் இருந்தது. அப்பெல்லாம் வந்து இப்படிக்கு ரோஸ் அப்படிங்கிற நிகழ்ச்சி வந்து விஜய் டிவில ஓடிட்டு இருந்துச்சு. ஆனா என்னால் அந்த நிகழ்ச்சியை பார்க்க முடியல. ஏன்னா எனக்கு வந்து ஒரு வேளை அந்த டிவியில அந்த ஷோ ஓடிட்டு இருக்குன்னா எங்க அப்பா கரெக்டா ஆஃப் பண்ணிடுவாரு.
ம்.
அது ஏன் அப்படின்னு எனக்கு தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய இருந்தாலும் நான் புத்தகம் படிக்கிற பழக்கம் இருக்கும்போது ஒரு சில புத்தகத்துல வந்து எங்களை பத்தின ஸ்டோரிஸ் இருக்கும். அது ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் எனக்கு மிகப்பெரிய வழிகாட்டியா இருந்துச்சு. அப்பவுமே நான் யோசிப்பச்சு, அவங்க இல்லை நான் இல்லை அவங்க எப்படின்னு எனக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும்போது அப்புறம் எங்க ஊர்ல இருக்கக்கூடிய என்ன மாதிரியே இருக்கிற ஃபீலிங்ஸ்ல இருக்கவங்கள்ட்ட போய் உட்காந்து பேசி, நான் யாரு, எனக்கு மட்டும் ஏன் இப்படி தோணுது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, ஏன் என்னை மட்டும் இவங்க துரத்துறாங்க, எனக்கு மட்டும் கிண்டல் நடக்குது எல்லாமே சொல்லும் போது அவங்க எல்லாம் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு அக்னாலேஜ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் நானும் முடிவு பண்ணேன், ஓகே இதுதான் நம்ம அப்படின்னு.
அதே மாதிரி இப்போ அப்பா அப்படின்ற ஒரு வார்த்தை யூஸ் பண்றீங்க. இந்த வந்து ஊர்ல இருக்க எல்லாரையுமே வந்துட்டு இது பண்றாங்கன்றப்போ, ஸோ அவ்வளோ பெரிய ஒரு ஃபேமிலின்றப்போ அது வீட்டுல எப்படி எக்ஸ்போஸ் பண்ணீங்க? ஃபர்ஸ்ட் நான் அந்த மாதிரி மாறிட்டேன், எனக்கு ஒரு ஃபீலிங் வருது அப்படின்றப்போ அதற்கான என்ன ஒரு
நான் சொல்லவே இல்லையே, நான் தான் சொல்லாம ஓடிட்டேனே.
கடைசி வரைக்குமே தெரியாது அப்போ.
அந்த ஊர்ல பார்த்தாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் போய் சொல்லிட்டாங்க.
ஆனா அதுக்கு முன்னாடி வரைக்குமே தெரியாது வீட்டுல.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படின்னா, நான் வந்து பொம்பளை வேஷம் போட்டு பாய்ஸ் ஸ்கூல் நான் படிச்சது. அங்க ஒரு பொண்ணு மாதிரி தான் நான் டான்ஸ் ஆடுவேன் இலக்கிய மன்ற விழால. வீட்டுல யாரும் இல்லைன்னா புடவை கட்டி பார்ப்பேன். எல்லாரும் என்னை வந்து இந்த நம்பர் சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க, இல்லைன்னா லேடிஸ் அக்கா அப்படிலாம் கிண்டல் பண்ணுவாங்கன்னு மட்டும் தெரியும். அதுக்கு அப்பா வந்து பயங்கரமா, நீ இப்படிலாம் நடந்துக்கிறதுனாலதான் உன்னை இப்படி பண்றாங்க, டான்ஸ் ஆடாத, நீ வந்து ஃபீமேல் மாதிரி பிஹேவ் பண்ணாத, இது மட்டும் சொல்லிட்டே இருப்பாரு.
ம்.
அந்த அக்காவும் சேர்ந்து இதெல்லாம் வந்து கண்டிஷன் பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த சிம்டம்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் ஃபீல் இருந்தது, இதெல்லாம் நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்களால நம்ப முடியல, ஏன்னா அவங்களுக்கும் தெரியாதுல்ல, எனக்கே தெரியாதுங்கிறப்போ அவங்க எதிர்பார்த்திருக்க மாட்டாங்களா நான் ஒரு நாள் பொண்ணா இருக்க போறேன், வாழ போறேன் அப்படின்னு.
ஆனா நீங்க படிச்சது எல்லாமே பாய்ஸ் ஸ்கூல் தான்.
ஆமா.
ஆனா அது ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல. நமக்கு உள்ளுணர்வு, நமக்கு வந்து ஒரு பெண்ணான ஒரு உணர்வு, ஒரு பெண்ணோட ஃபீலிங் கொடுக்குது. நம்மளை சுத்தி இருக்க எல்லாருமே ஆண்கள்.
ம்.
ஒரு ஆண் பக்கத்துல போய் உட்காரணும், ஒரு ஆண்கள் கழிப்பறையை தான் போய் பயன்படுத்துற மாதிரி இருக்கணும், முழுக்க முழுக்க ஒரு ஆண்கள் கூட தான் பழகுற மாதிரி இருக்குன்றப்போ அதுவே ஒரு மாதிரி டிஸ்கஸ்டிங் ஃபீல் அந்த இடத்துல நம்ம கொடுக்கும்ல இப்போ.
என் பேரே அந்த ஸ்கூல்ல சிம்ரன். ஸோ ஏன்னா நான் டான்ஸ் ஆடுறேன் அப்படிங்கறதுனால அவங்கெல்லாம் பார்க்கும் போதே நான் அப்படி கலர்ஃபுல்லாக தான் பார்ப்பாங்களே.
ம்.
அந்த பசங்க கலர்ஃபுல்லாக பார்க்குறாங்கிறத தாண்டி ஹராஸ்மெண்ட் நடக்கும், அது வேற ஒரு விஷயம். அந்த டைம்ல வந்து நான் வந்து ரெஸ்ட் ரூமே யூஸ் பண்ண மாட்டேன்.
ம்.
நான் மட்டும் இல்லை, நிறைய டிரான்ஸ்வுமன்ஸ் ரெஸ்ட் ரூமே யூஸ் பண்ண மாட்டாங்கன்னு நானும் கேள்விப்பட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு பயமா இருக்கும், அந்த ரெஸ்ட் ரூமை ஏன் நாம போய் யூஸ் பண்றோம், யூஸ் பண்ணாலும் எனக்கு இந்த ஸ்கூல்ல பெரிய டவுட்டே, இந்த பசங்க என்ன கேட்டுட்டே இருப்பாங்க, நீ பொண்ணு மாதிரி தான், நீ பொண்ணு தானே, உன்னை தூக்கி இந்த ஸ்கூல்ல தானே போட்டாங்க, உனக்கு கீழே என்ன இருக்கும் அப்படின்னு இவனுங்க கேட்டுட்டே இருப்பானுங்க. அப்போ வந்து நம்ம போய் ஒரு வேளை வந்து ரெஸ்ட் ரூம் போனாலும் இவனுங்க வந்து பின்னாடி வந்து எட்டி பார்க்கறது, இதனாலே நான் ரெஸ்ட் ரூமே போகாம ஸ்கூல்ல அப்படியே ஒரு நாள் ஃபுல்லா உட்காந்துருப்பேன். அப்படியும் வந்து ரொம்ப நமக்கு ரெஸ்ட் ரூம் இருந்துச்சு அப்படின்னா எல்லாரும் போன பிறகு பெல் அடிச்ச பிறகுதான் அந்த ரெஸ்ட் ரூமே நான் யூஸ் பண்ணுவேன். அந்த இடத்துல வந்து அவ்வளோ ஒரு ஃபியர் இருக்கும். ஆனால் அந்த பாத்ரூம் போனா அந்த இடத்துல வந்து அப்படியே ஒரு மாதிரி எழுதி வச்சிருப்பானுங்க இந்த பசங்க எல்லாருமே சேர்ந்து. அது இன்னமும் நடந்துட்டு தான் இருக்கு ஸ்கூல்ல அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த சுச்சுவேஷன்லாம் எனக்கு கொஞ்சம் பேடா எனக்கு ஃபீல் ஆச்சு அந்த டைம்ல.
ஸோ அதுக்கப்புறம் திருப்பி நீங்க ஊர்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் வீட்டுல உங்களை பார்த்த அந்த ஒரு இது இருக்கும்ல, ஓகே வந்து இப்படிதான் இருக்காங்க அப்படின்ற ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்த்துருப்பாங்க.
ம் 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 ம்
ஸோ அந்த ஒரு மொமெண்ட்ன்றது எப்படி இருந்துச்சு?
இந்த ஒரு புடவை கட்டி வாழ்றதுக்காக எவ்வளவு விஷயத்தை இழக்கிறாங்கல்ல. நிம்மதியா ஒரு வேளை சாப்பாடு கூட சாப்பிட முடியாது. ஊருக்கு எல்லையில ஒரு வீடு, சுடுகாட்டுக்கு பக்கத்துல, யார் வந்தாலும் பயப்படுவாங்க. பேய்க்கு பயப்படுறோமோ இல்லையோ, பாம்புக்கு பயப்படணும் இல்லையா? அந்த காட்டுக்குள்ளார அவ்வளவு பாம்பு இருக்கும், கண்ணுக்கு நேரா நீங்க பார்க்கலாம். அதுவும் 6 மணிக்கு இருட்டிடுச்சுன்னா அங்க வந்து விளக்கு தான் அந்த வீட்டுல, கரண்ட் கூட இல்லை, ஏதோ ஒரு மாதிரியான ஒரு வீடு அது. ஒரு 6 மணிக்கு பாத்தீங்கன்னா எந்த மக்கள்லாம் வெறுக்கிறாங்கன்னு சொல்றாங்களோ அந்த ஆம்பளைங்க குடிச்சிட்டு அங்க நின்று சுத்திட்டு இருப்பானுங்க. என்ன கிடைக்கும், என்ன அவைலபிள், நம்ம எப்படி வந்து இவங்களை வந்து யூஸ் பண்ணிக்கிறது, இவங்களை எப்படி செக்ஷுவலி நம்ம வந்து டார்ச்சர், எனி திங் நான் பார்த்துருக்கேன் அந்த திருநங்கையா வந்த சுச்சுவேஷன்ல. அதுக்கப்புறம் வந்து இவ்வளோ விஷயத்துக்காக இவங்களால எப்படி இவ்வளோ ரிஸ்க் எடுத்து வாழ முடியுதுனால ஃபர்ஸ்ட் நாள் வந்து போனோன்னா ரொம்ப பயந்துட்டேன். திருநங்கைகளுக்குள்ளார இருக்கக்கூடிய விஷயமும் இப்போ உங்களுக்கு வந்து திடீர்னு வந்து உங்களோட வீடு உங்களுக்கு இல்லை, உங்களோட அப்பா அம்மா உங்களுக்கு இல்லைன்னு சொல்லும் போது அந்த மனநிலைமை எப்படி இருக்கும் ஒரு சின்ன வயசுல.
ஏன்னா நம்ம வாழ்ந்த வாழ்க்கை ஒரு மாதிரி இருக்கும். டெய்லி காலையில எழுந்திரிச்சோடனே காஃபி அது இதுன்னு சொல்லி நம்ம ஒரு ஹாப்பி வாழ்க்கை வாழ்ந்திருப்போம். அது எல்லாத்தையும் அப்படியே ஃபுல்லா தள்ளிட்டு வேற ஒரு வாழ்க்கைக்குள்ள போறோம்ல இப்போ.
நம்மளுக்கு சேஃப்னு ஒரு பிளேஸ் எப்போவா இருந்தாலும் வேணும். உங்க வீட்டுல நீங்க வந்து தரையிலே படுத்தா கூட இல்லை நான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு தூங்குவீங்க. அந்த வீடும் உங்களுக்கு இல்லை. இனி நீ சாப்பிட்டியான்னு கேட்கறது கூட இனிமே யாரும் இருக்க மாட்டாங்க. அக்கறை இருக்கும் திருநங்கை சமுதாயத்துல, இல்லைன்னு சொல்லலை. ஆனா அது உண்மையா இருக்குமா அப்படிங்கிறது ஒரு சில இடத்துல கேள்விக்குறி. நான் வந்து அந்த டைம்ல அப்படி ஒரு ஃபீல் எனக்கு இருந்துச்சு அந்த இடத்துல.
சரி, இப்போ அந்த மாற்றத்திற்கு பிறகு வீட்டுல இருந்து ஏதாவது ஒரு வாய்ப்போ இல்ல திருப்பி ஒன்னா இருக்கலாம் என் கூட இரு அப்படின்ற ஒரு வாய்ப்பு எதுவுமே கிடைக்கவே இல்லையா?
இப்போ வரைக்கும் இல்லை. நான் என்னையும் வந்து ஒரு முதலமைச்சர் 2 வாட்டி பேரை சொல்லியிருக்காரு, பாராட்டியிருக்காரு. கேரளா முதலமைச்சர் கையில அவார்டு வாங்கியிருக்கேன். அப்பா இறந்துட்டாரு. அப்பா சாவுக்கு என்ன வரக்கூடாதுன்ட்டாங்க.
அப்படியா?
ஆமா, அப்பாவோட சாவே நான் பார்க்கல இப்போ வரைக்கும். அப்பா இறந்த பிறகு ஒரு 3 நாள் கழிச்சுதான் அப்பாவோட இறந்த போட்டோவே எனக்கு காமிச்சாங்க.
ஸோ அது வந்து எனக்கு
அந்த ஊருக்குள்ள போக முடியாது அப்போ. இப்போ வரைக்குமே அந்த ஊருக்குள்ள போக முடியாது.
இப்போ வரைக்கும் நான் அந்த ஊருக்கே போகவே இல்லை. அதுதான் அம்மா வந்து இப்போவும் ஏதாவது ஒரு விஷயங்கள் பேசும்போது அம்மாட்ட போய் எல்லாரும் சோஷியல் மீடியால எப்படி இருக்கேன், நான் இன்னும் வந்து எனக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு சின்ன தடை வந்து அம்மா கஷ்டம் கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான். இல்லைன்னா இன்னும் நிறைய விஷயங்களை நான் ஓப்பனா பேசியிருக்க முடியும். அப்போ வந்து அந்த அம்மாவுடைய பாசமும் ஒரு டைம் என்னை கட்டுப்படு, என்னால சண்டை போட்டிருக்க முடியும். இவ்வளோ விஷயம் சண்டை போடுறேன் ஓப்பனா சோஷியல் மீடியால, அப்போ என் ஃபேமிலிக்காக நான் இன்னும் எவ்வளோ சண்டை போட்டிருப்பேன். ஆனா அந்த டைம் வந்து அம்மாவோட பாசத்துக்காக நான் அப்படியே அமைதியா இருந்துட்டு என்னோட துக்கத்தை நான் உள்ளாரே வச்சிருந்தேன். என்னதான் ஒரு பேட் அப்பாவா இருந்தாலும் எனக்கும் அவர் அப்பா தானே, நான் அவரை போய் பார்க்கணும். அவருக்கு அந்த விஷயம் எனக்கு எப்படின்னா, அவர் ஒரு நிமிஷம் அழுதுருக்கலாமோ அப்படின்னு எனக்கு தோணும் அந்த டைம்.
ஏன்னா நம்ம எவ்வளவுதான் சாதிச்சாலும் கிடைக்கிற அந்த ஒரு மொமெண்ட் வந்து இதுக்கப்புறம் கிடைக்க போறது கிடையாது இல்ல. இதுக்கப்புறம் நம்ம லைஃப்ல திருப்பி அதை வந்து நம்ம வந்து அப்பா முகத்தை பார்க்க போறோமான்னு கேட்டா அது வந்து முடியாத ஒரு விஷயம் அப்படி சொல்லிட்டாங்க.
இப்போ வரைக்கும் போகவே இல்லை. அம்மா அந்த ஊரை விட்டே வந்துட்டாங்க, வேற ஒரு இடத்துக்கு வந்து அவங்க வீடு எடுத்து தனியா இருக்காங்க. ஆனா எனக்கு எல்லாரையும் குடும்பங்கிறத விட நான் ஓடி திரிஞ்சல்ல, அதாவது வந்து நான் என்னோட பெண்மையை வந்து கொண்டாடுவேன் என்னோட வயல்ல யாரும் இல்லாதப்போ அந்த இடத்த பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ அதே மாதிரி திருநங்கை வாழ்க்கைன்றது இப்போ ஒரு மாதிரி ஹாப்பியா இருக்குன்றப்போ, ஆனா உள்ள வரும்போது அது ஒரு பெரிய வேர்ல்டு.
ம் ம்
என்னதான் திருநங்கை ஆட்கள் குறைவா இருந்தாலும் அந்த வேர்ல்டு வந்து ரொம்ப பெருசு, அவங்களுக்கான உலகம் பெருசு. நம்ம முதல் முதலா திருநங்கைக்குள்ள பார்க்கும்போது அவங்க பண்ற விதமா இருக்கட்டும், அவங்க பார்க்குற தொழிலா இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணுவாங்களா இப்படிலாம் இருப்பாங்களான்ற ஒரு சில கேள்விகள் எல்லாமே உங்களுக்கு உள்ள வரும்போது ஒரு பயம் இருக்கும்ல.
ம் ம் ம்
ஸோ அப்படி நீங்க யோசிச்சதெல்லாம் என்னவா இருக்கும் இந்த உலகத்துக்குள்ள வரும்போது?
ம் ம் மக்களுக்கு இந்த வாழ்க்கை புரியுமான்னு எனக்கு தெரியல. என்னோட பிளட்டு, என்னுடைய சாதி, என்னுடைய மதம், என்னுடைய பாலினம், என்னுடைய ஊரு, இப்படிலாம் சொல்லிட்டு ரெக்கமெண்டேஷன் பண்ணிட்டு இப்படிலாம் வந்து வாழ்ற ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, அது இல்லாம ஒரு வாழ்க்கை. திடீர்னு நீங்க வீட்டை விட்டு ஓடி வந்துட்டீங்க அப்படின்னா அவங்க வேற எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஓகே, நீ ஒன்று திருநங்கையா ஃபீல் பண்றியா, சரி ஓகேவா, நான் கஷ்டப்படுறேன், என்கிட்ட வந்து இங்க வந்து மளிகை கடை வச்சுக்கோ, அரண்மனை இருக்குலாம் சொல்ல முடியாது, நான் பிச்சை கேட்கறேன், நீயும் பிச்சை கேட்கறதா உனக்கு விருப்பம் இருந்தா பிச்சை கேளு, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அவங்களால என்ன முடியுமோ அதுக்காக வந்து இதை கம்ப்ளீட்லி க்ளோரிஃபையும் பண்ணிட முடியாது. ஏன்னா சில மோசமான திருநங்கைகள் இருக்காங்க, அவங்களுக்கிட்டையும் மாற்றத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களோட நேரம் நீங்க நல்ல திருநங்கைகள்கிட்ட அதை கிராஸ் பண்ணி வரலாம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. வேற எதுவுமே கேட்கல. அவங்க இன்னொரு டைம் வந்து என் கூட நின்று அந்த டைம் அப்போ எனக்கு அட்வைஸ் பண்ணாங்க, போய் படி, உனக்கு வயசு இருக்கு, படிச்சுட்டு கூட நீ சென்னை மாதிரியான எங்கேயாவது ஒரு சிட்டியில போய் திருநங்கையாவோ உங்க வீட்டுக்கு சொல்லாத. ஆனா இப்போ இந்த மாதிரியான இடத்துல எங்களுக்கு எதிர்க்க முடியாது. அந்த டைம்ல இருக்கிற பிரச்சனையை எனக்காக தானே ஃபேஸ் பண்ணாங்க. எங்க அப்பா அம்மாவே நிக்கல, ஆனா அவங்க நின்னாங்கல்ல. அந்த விஷயங்களை நான் ரொம்ப ஆச்சரியம்.
சென்னை மாநகராட்சி உங்களை எப்படி வரவேற்றுச்சு? இங்க நீங்க என்ன மாதிரியான இதெல்லாம் ஃபேஸ் பண்ணீங்க?
வந்து புதுசுல வந்து ஃபோனை இழந்துட்டேன், ஃபோன் யாரையும் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சென்னைக்கு வந்து உடம்பு சரியாம போச்சு. ஆனா எனக்கு ஆப்ஷன் இல்லை, திருப்பி வீட்டுக்கு போக முடியாது, வாழ்வோ சாவோ சென்னை தான்.
அந்த அளவுக்கு வந்து சென்னை நிறைய என்னை கஷ்டப்படுத்துச்சு. இத்தனை வருஷம் கழிச்சு எது என்னோட ஹோம்னு கேட்டால் நான் சென்னையை தான் கண்டிப்பாக என்னோட ஹோம்னு சொல்வேன். நிறைய என்னுடைய தோல்வி, வெற்றி எல்லாத்தையும் பார்த்தது வந்து சென்னை தான். எனக்கு வாழ்க்கை கொடுத்தது சென்னை தான். எனக்கு மட்டும் இல்லை, என்ன மாதிரி கனவுகளோட ஓடி வர நிறைய பேருக்கு வந்து வாழ்க்கை கொடுத்தது சென்னை தான். நிறைய டைம் யோசிச்சிருக்கேன், இந்த போராட்டங்கள் இன்னும் முடியல. இருக்கும் போதெல்லாம் கூட வந்து ஏன் ஓப்பனாக சொல்லணும்னா எனக்கு அங்கீகாரம் கொடுத்தது கேரளா, பாட புத்தகத்துல பேர் வர வச்சது கேரளா. ஆனால் இன்னும் அங்கே எல்லாருமே சொல்லுவாங்க, நீ ஏன் கேரளாக்கு வந்துடக்கூடாது, நீ கேரளால தான் உனக்கு லைஃப் அப்படின்னு. அப்பவும் கூட வந்து எனக்கு என்னமோ சென்னை விட்டு போகல ஒரு மனசு இல்லை, ஒரு பிணைப்பு இருக்கிற மாதிரியே இங்க ஒரு ஃபீல் இருக்கு.
ஆனா ஒரு ஒரு மித்து ஒன்று இருக்கும், ஒரு சில விஷயங்கள் விமர்சனங்கள் இருக்கும்.
ம்
எப்பவுமே திருநங்கைனா பாலியல் தொழில் பண்றாங்க, இல்லைன்னா யாசகம் கேட்கறாங்க.
ம் ம் ம்
புதுசா உள்ள வர யாரா இருந்தாலுமே இந்த ரெண்டு தொழில் பண்ணாம அடுத்த ஒரு ஸ்டெப் போகவே முடியாது.
ம்
அவங்க அடிப்படை தேவைக்கு இது பண்ணி தான் ஆகணுன்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் விமர்சனங்கள்லாம் இருக்குல்ல. ஸோ இதுக்கு உங்களோட பதில் என்னவா இருக்கும்?
ம் ம் இல்லை, கண்டிப்பா வந்து இதை வந்து கடந்து தான் திருநங்கைகள் வந்து எல்லா டைமுமே பண்ண முடியும். ஏன்னா இங்க ஒரு சிஸ்டமேட்டிக் இருக்கு. இப்போ வந்து உங்களோட அப்பா என்ன விஷயம் பண்றாரோ நீங்க அதை பண்ண முடியும். இல்லைன்னா உங்க அப்பா உங்களோட கனவுக்கு ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு துணையா இருப்பாரு. அப்படி இல்லாத ஒரு டைம்ல வந்து வேற என்ன செய்ய முடியும்னு ஒண்ணு இருக்கு. இப்பவும் வந்து நிறைய திருநங்கைகள் பண்ணி படிக்கிறத நான் பார்த்துருக்கேன். ஒர்க் பண்ணி வேலை கிடைக்கிற வரைக்கும் அவங்க என்ன ஒர்க்கை பண்ண முடியுமோ பண்ணி அதுலேருந்து கம் அவுட் ஆகி அவங்களோட ஸ்டாண்டர்டை வந்து நிறுத்தியிருக்காங்க. அதை பார்க்க முடியுது. எனக்கு தெரிஞ்சு வந்து எந்த பேக்ரவுண்டும் இல்லைன்னா ஒரு திருநங்கைக்கு அவங்க வீட்டில் ஏற்றுக்கல அப்படின்னா, இல்லை அவங்க படிக்கலைன்னா கண்டிப்பாக இதை கிராஸ் பண்ணி தான் ஆகணும். சில பேருக்கு அதை பிடிச்சி பண்ணுறாங்க, சில பேருக்கு வேற ஆப்ஷன் இல்லாமல் பண்ணுறாங்க.
எனக்கு இப்போ நீங்க ஆரம்பத்துல ஒரு விஷயம் சொன்னீங்க, ஒரு காயினா ரெண்டு பக்கம் இருக்கும், பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும், நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும்.
ம் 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 ம்
நான் நல்லதை சார்ந்து உங்கள்ட்ட நிறைய விஷயங்கள் பேசினேன்ல, இப்போ நான் கெட்டது சார்ந்த ஒரு சில விஷயங்கள் வரேன்.
ஆமாம்.
நான் பார்த்துருக்கேன், நான் பேசின விஷயங்கள் என்னன்னா, லெஸ்பியன்னு சொல்லி உள்ள வராங்க, தன்னை ஒரு லெஸ்பியனா வந்து போர்ட்ரே பண்றாங்க, சமூக வலைதளங்களை ஃபுல்லாமே பதிவிடுறாங்க, நிறைய வீடியோ பண்றாங்க, ரீல்ஸ் பண்றாங்க, இன்டர்வியூஸ்ன்னு சொல்லி போறாங்க, நிறைய சேனல் இன்டர்வியூஸ்லாம் கொடுக்குறாங்க.
ம் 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 ம்
கடைசியில பார்த்தா ரெண்டு பேருமே பிரிஞ்சிடுறாங்க. அப்புறம் பார்த்தா அது வந்து வேற வேற மாதிரி போக ஆரம்பிச்சிருது. அவங்க பார்த்தா ஒரு பையனை லவ் பண்றாங்க, என்னென்னமோ போகுதுன்றப்போ நீங்க இப்போ LGBTQ இந்த ஒரு 5 எழுத்துக்காக அவ்வளோ போராட்டங்கள் பண்றீங்க, அதை எப்படியாவது மக்கள் கிட்ட முன்னிறுத்தணும் அப்படின்றதுக்காக ஒரு இது பண்றீங்கல்ல.
ம் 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 ம்
ஆனா இன்னொரு பக்கம் என்னன்னா, பணம் சம்பாதிக்கிறதுக்காகவோ இல்ல ஒரு ஃபேமுக்காகவோ இல்ல ஒரு ஃபாலோவர்ஸ்க்காகவோ இதை வந்து ஒரு ட்ரம்ப் கார்டு மாதிரி யூஸ் பண்றாங்க.
ம்
ஸோ இந்த ஒரு விஷயம் இதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு இப்போ?
கண்டென்ட்டா? நான் முதலே சொன்ன மாதிரி இல்லை, ஒரு செக்ஷுவாலிட்டிங்கிறது வந்து சாலிடான விஷயம் கிடையாது, அது வந்து ஃப்ளூயிடான விஷயம். இப்போ வந்து பாதி பேர் இல்லை எனக்கு பெண்ணை மட்டும்தான் பிடிக்கும்னு சொல்லலாம். ஒரு 50 ஏஜில் நீங்கள் உங்களுக்கு கேவாக ஃபீல் பண்ணலாம். இதே மாதிரி லெஸ்பியனும் அப்படிதான். இது எதுவுமே வந்து நமக்கு வந்து சாலிட் கிடையாது, எல்லாமே ஃப்ளூயிட் தான். ஸோ அவங்க யாருன்னு அவங்கள அவங்க சொல்லிக்கிட்டாங்கன்னா நம்ம அதில் போய் எந்த கொஸ்டினுமே கேட்க முடியாது. That is what the law. Seriously, if you feel they trans, நீங்கள் வந்து ஏன் அவங்கள சர்ஜரி பண்ணீங்க, சர்ஜரி பண்ணல, ஏன் நீங்கள் எப்படி, நம்ம கேட்கவே முடியாது. அது வந்து கரெக்டான விஷயம். எனக்கு வந்து இப்படி நான் வந்து உணர்றேன், இப்படி நான் வந்து இருக்கேன். ஆனால் எனக்கு இதே விஷயத்துல நான் இவ்வளோ அப்படிலாம் நம்மளோட கம்யூனிட்டியை க்ளோரிஃபை பண்ணிட்டு இந்த சைடில் இருக்கிற விஷயத்த பேச முடியாமல் இருக்க முடியாது. ஸோ அவங்களும் வந்து இல்லை இந்த விஷயத்த யூஸ் பண்ணிட்டு அது வந்து ஒரு ராங் கண்டென்ட்டாகவும் ஒரு தப்பான போர்ட்ரேட்டலாகவும் ஆகுது இல்லை, அது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். எனக்குமே வந்து இந்த இடத்துல ஏன் இவங்க இதை பண்ணுறாங்க, இவங்க இந்த இடத்துல ஏன் இதை பேசுகிறாங்கன்னு தோணும். பட் ஆனால் நம்ம இருக்கக்கூடிய ஒரு லைஃப்ல நம்ம இவங்க எல்லாரும் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு தான் போராடிட்டு இருக்கோம். ஆனால் இவங்க பண்ணக்கூடிய இந்த ஒரு சில செயல் வந்து மொத்த விஷயத்தையும் அப்படியே திருப்பி பேக்லாஷ் ஆக்கிடும்.
எனக்கு அதே மாதிரியே இன்னொரு கேள்வி ஒன்று இருக்கு.
ம்
உங்களுக்கு இதுக்கு வந்து பதில் எப்படி வருது தெரியல. ஏன்னா லெஸ்பியன்னு சொல்றாங்க, ரெண்டு பேருமே லெஸ்பியன் வந்து உட்காடுறாங்க.
ம் ம்
லெஸ்பியன்னா என்னன்னா ஒரு பொண்ணு ஒரு பொண்ணை வந்து காதலிக்கிறதுக்கு பேர் தான் லெஸ்பியன்.
ம் ம் ம்
ஆனா இன்னொரு பொண்ணை பார்த்தோம்னா பாய் கட் பண்ணிருப்பாங்க, ஷர்ட் போட்டிருப்பாங்க, பேண்ட் போட்டிருப்பாங்க, ஒரு பையன் மாதிரி வந்து அவங்களை வந்து பார்த்திருப்பாங்க.
ம் ம்
அந்த பொண்ணு என்ன சொல்லுன்னா, எனக்கு இவனை வந்து பையனை மாதிரி இருந்தாதான் எனக்கு பிடிக்கும் பாக்குறதுக்கு அப்படின்னு.
ம் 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 ம்.
அப்ப அவங்களுக்கு வந்து ஒரு பையன் மேலதானே காதல் வருது. அப்ப அது லெஸ்பியன் லவ் கிடையாது, அது வந்து லெஸ்பியன்ற கேட்டகரியில வராதுல்ல.
ஆக்சுவலி என்னன்னா, நாம ஏன் அதை கொஸ்டின் பண்றோம்னு இருக்குல்ல, ரெண்டு பேர் இருக்காங்க கப்பலு, ஒருத்தர் ஆணா இருக்கணும், ஒருத்தவங்க பெண்ணா இருக்கணும். இல்லைன்னா இவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் இப்படி இருக்கு. சில பேருக்கு ஒரு எக்ஸாம்பிளாவே நான்
இல்ல ஆணா இருக்கணும் பொண்ணா இருக்கணும்ன்ற முடிவு வந்துட்டாலே அது லெஸ்பியனோ கேவோ அந்த கேட்டகரியில வராதுல்ல.
அந்த கேட்டகரி நம்ம போட வேணாம். If they say தே, எங்களையும் கேட்டாங்க, டிரான்ஸ் கப்பலாக இருக்கீங்கல்ல நீங்கள் லெஸ்பியனான்னு கேட்டாங்க, இல்லை நீங்கள் கேவான்னு கேட்டாங்க, இல்லை நீ என்ன, நாங்கள் என்னன்னு சொல்கிறோமோ நாங்கள் அது அப்படின்னு சொன்னேன். ஸோ நம்ம அந்த கேட்டகரிஸ் போடுறோம்ல, ரெண்டு லெஸ்பியனில் ஒருத்தவங்க, இதெல்லாம் ஸ்டீரியோ டைப் தான். ஒரு லெஸ்பியன் டாப்பாக இருக்கணும், ஒரு லெஸ்பியன் அவங்களுக்குள்ள அவங்க என்னவா இருக்காங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ இந்த சொசைட்டியில் வந்து பார்த்தோம்னா ஒரு சிஸ்ஸெட் கப்பல் இருக்காங்க. சிஸ்ஸெட்னா ஒரு ஆண் பெண் கப்பல் இருக்காங்கல்ல, அவங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கும். இவங்க இந்த ஸ்டைல் பிடிக்கும், இன்னொருத்தவங்களுக்கு இந்த சாப்பாடு பிடிக்கும் அப்படின்னு இருக்கும்போது அதே மாதிரி தான் இந்த கே லெஸ்பியன் எல்லாருமே இப்போதான் விசிபிலிட்டி வெளியே வர்றதுனால நம்ம மக்களுக்கு அந்த கேள்வி வருது, ஓகே இவங்க யாரு, இவங்க என்ன ரோல் ப்ளே பண்ணுவாங்க, இவங்க அப்படின்னு. ஆனால் அவங்க வந்து ஒரு கப்புள். ஸோ அதை தான் நாம் அப்படி பார்க்கணுமே தவிர இவங்களுக்கு வந்து இந்த டாப் இருந்தால், அதாவது வந்து இவங்க இப்படி விரும்புகிறாங்க அதனால இவங்க வந்து இதுவாக இருப்பாங்களோ இல்லை அதுவாக இருப்பாங்களோ, ஒருவேளை நாளைக்கு அவங்கள அவங்க திருநம்பின்னு ஃபீல் பண்ணாக்கூட நம்ம எதுவுமே கேட்க முடியாது. ஏன் கேள்வியும் கேட்கக்கூடாது, அதான் ரைட்டான விஷயம்.
அதே மாதிரி இப்ப திருநங்கைகள்லயுமே ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா இந்த ரோட்ல போயிட்டு காசு கேட்கும் போது ரொம்ப மிரட்டி காசு கேட்கறதா இருக்கட்டும், இல்ல ட்ரெயின்ல போகும்போது நிறைய வீடியோஸ் வந்து நம்ம வந்து சமூக வலைதளங்களை பார்த்துட்டே இருக்கோம்.
ம் ம் ம்
ட்ரெயின்ல வந்து வழிப்பறி பண்றதா இருக்கட்டும், இல்ல காசை புடுங்கிறதா இருக்கட்டும், மிரட்டி காசு வாங்குறதா இருக்கட்டும், ஆசீர்வாதம் பண்ற, இல்லைன்னா நீ சாப விடுறது, திருநங்கைனாலே சாப விடுறது, இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள்ன்றது திருநங்கையோட வாழ்வாதாரத்தை எவ்வளவோ முன்னுக்கு கொண்டு போகணும்னு நினைச்சிட்டு இருக்க எல்லாரையுமே வந்து ஒரு சில விஷயத்துல பாதிக்கும்.
ம் ம் ம்
திருநங்கைனாலே இப்படிதான்றது. ஸோ இந்த மாதிரியான ஆக்டிவிட்டிஸை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ம் ம். இப்போ நீங்களே அதை சொன்னீங்கல்ல, அது ரொம்ப ட்ரூவான வார்த்தை. அவங்க செய்கிற ஒரு தப்பு எல்லாரையும் கேள்விக்குள்ளாக்கும்.
ஆனா ஒரு விஷயம் எனக்கு என்ன தோணும்னா, இப்ப ஆம்பளைங்களை தப்பு பண்றது இல்லையா, பொம்பளைங்களை தப்பு பண்றது இல்லையா, அதே மாதிரி இது ஒரு தப்புன்னு இந்த சமூகம் கடந்து போகணும். ஆனா நாங்க சிறுபான்மை மக்களா இருக்கிறதுனால அந்த தப்பை பெருசுபடுத்தி எல்லாரும் இப்படிதான். நீங்க இந்த கமெண்ட்லயே அவங்க வந்து நீ நல்லா பேசுறமா, ஆனா எங்க ஊர்ல வந்து பாரு, எங்க பஸ் ஸ்டாண்ட்ல எங்களை இப்படிலாம் கேள்வி கேட்கறான்னு கமெண்ட் பண்ணுவாங்க கீழேயும். அதுக்கு என்கிட்ட தீர்வு இல்லை. நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இந்த பக்கம் நீங்க திரும்பி பார்த்து திருநங்கைகளோட பிரச்சனையில கூட நில்லுங்க. இங்க நிறைய திருநங்கைகள் திறமையை வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த திறமையை வந்து கண்ணுக்கு தெரியறது இல்ல, அந்த அழகு மட்டும்தான் ஒரு கண்ணுக்கு தெரியுதுங்கிற ஒரு ஏக்கமும் ஒரு ஆதங்கமும் எனக்கு இருக்கு. அந்த கண்ணோட்டத்தெல்லாம் மாத்திட்டு இந்த சமூகத்துல ஒரு ஆணை எப்படி பார்ப்பீங்க, ஒரு பெண்ணை எப்படி பார்ப்பீங்களோ அதே மாதிரிதான் நீங்க ஒரு திருநங்கையும் பார்க்கணும்.
இல்ல ஆண்களுக்கும் பெண்களுக்குமே இந்த ஒரு இது இருக்குல்ல, திறமைக்கு கிடையாது தாண்டி ஒரு சில நீங்க இப்ப எதை முன்வைக்கிறீங்களோ அதே தான் முன்வைக்கிற மாதிரி இருக்கு.
திறமை. <laughs>
ஆண்களுக்கும் பெண்களுக்குமே திறமையை தாண்டி
ஆணுன்னு சொல்லாதீங்க, பெண்ணுன்னு வேணா சொல்லுங்க. பெண்ணுக்கு தான் அப்படி ஒரு காட்சி பொருள்.
இல்ல ஆண்களுக்குமே திறமைக்கு இப்ப வந்து முன்னுரிமை கிடையாது. இல்ல ஏதோ ஒரு மென்டலிஸ்டிக்கா ஏதோ ஒரு விஷயங்கள் பண்ற ஆட்களை தானே இப்ப தூக்கி கொண்டாடுற மாதிரியான ஒரு சமூகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்ம.
அது வந்து அது என்ன சொல்லுவாங்க, நெப்போட்டிசம். அவங்க அப்பா பெரிய ஆளா இருப்பாங்க, அதனால பையனுக்கு ரொம்ப ஈஸியா வாய்ப்பு கிடைச்சிரும். இன்னொரு ஒரு ஆணுக்கு வந்து கிராமத்துல
இது திருநங்கைகளை தாண்டி சமூகமே இப்போ வந்து அந்த ஒரு கட்டமைப்புல தானே இருக்கு. இது வெறும் திருநங்கைகளை மட்டும் நம்ம சொல்றது
இல்ல திருநங்கைகளுக்கு ஏன் இருக்குன்னா, திருநங்கைகள் வந்து சிறுபான்மை மக்கள்.
கண்டிப்பா. ஏன்னா இப்போ ஒரு
அப்போ அவங்களுக்கு என்னன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, டோக்கனிசம்னு ஒரு வார்த்தை இருக்கு. உங்க சமூகத்துல ரொம்ப வேணும் வேணும்னு கத்திட்டே இருக்கீங்களா, அங்க வா, உன்னை ஒரு ஆளை கூப்பிட்டு அந்த ஆளுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருப்பாங்க, பியூட்டி ஸ்டாண்டர்டோ இல்லை எப்படியோ ஒன்று வச்சுட்டு அவங்கள கூப்பிட்டு இல்லை இந்தா, அந்த மாற்றமே இருக்காது அந்த விஷயத்தினால, அதை சும்மா கொடுத்துருப்பாங்க. அதாவது நாங்கள் இன்க்ளூசிவ், நாங்கள் உங்களை மதிக்கிறோம் அப்படின்னு ஒரு நாடகம் தான் இருக்கும். ஸோ அதுக்கு பேர் டோக்கனிசம். அப்படி இருக்கக்கூடாது. ரியலான மாற்றம்னா பல விதமான சேஞ்சஸ் இருக்கணும். எல்லா தரப்பு மக்களோடையும் எங்களை பழக விடுறது, எங்களுக்கு வேலை வாய்ப்பு தர்றது, எங்களுக்கு கல்வி உறுதிப்படுத்துறது, கல்வி நாங்கள் படிக்கிற இடத்துல பாதுகாப்பு இருக்குங்கிறத உறுதிப்படுத்தி, இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும்தான் நமக்கு வந்து ஒரு மாற்றத்தை கிரியேட் பண்ணுமே தவிர, இப்போ ஒரு சில சேனல்ஸ்லேயே இல்லை மற்ற இடத்துலயே கூட இல்லை, ஒரு அழகான திருநங்கையில் ஒரு ட்ரெண்டிங்கான திருநங்கை தான் கூப்பிடுவாங்க. ஆனால் மாற்றத்துக்கான திருநங்கையா யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த ஏக்கங்கள் இருக்கு, அதெல்லாம் மாறணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. ஏன்னா அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க, திறமைக்கு முக்கியத்துவம் கொடுங்க.
கண்டிப்பா.
Thank you, thank you, thank you.